போட போகிறாங்க இன்னைக்கு. ஏன் அப்பா டீ போட போகிறாருன்னா அம்மா வந்து வீட்டில் இல்லை.
ஆமாம், அம்மா வீட்டில் இல்லை, திண்ணையில் குந்திருக்கு, வீட்டில் இல்லை. நான் டீ போட்டு தரணும் அப்படின்னு சொல்லு. அம்மா ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்? அம்மா திண்ணையில் தான் வந்துருக்கு, வேணா போய் பார்த்துட்டு வா. பாருங்க மக்களே, நான் டீ போடுறேன்.
அதெல்லாம் சொல்லாம சும்மா அம்மா இல்லை அதனால நம்ம இதா
ஏன் அவ அம்மா இல்லைன்னு போய் சொல்ல சொல்கிறேன்?
கொல்லைக்கு போயிருக்குன்னு சொல்லுவோம்.
கொல்லைக்கு போயிருக்க, திண்ணையில் குந்திருக்க யாரு? வா, நான் டீ போடுறத காட்டு.
சரி மக்களே, அப்பா வந்து நீ டீ போட போறாரு. அது அப்பா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஆன டைம்ல வந்து துபாயில வந்து
துபாயில் வந்து என்ன பண்ணணும்?
கெஸ்டா இது செஃப்பா இருந்தேன், மாஸ்டரா?
ஆ, மாஸ்டரா நான் போய் துபாயில் இருக்கேன். இன்ன வரையும் இருந்தால் இம்மா கூட போயிருப்பேன். நீ இங்கே இரு, வீட்டை விட்டு வெளில கட்டிட்டாங்க. எதை சமைக்க தெரியும், போக தெரியும் ஓரளவுக்கு. அதை நான் டீ போட்டிருந்தேன்.
அதான் மக்களே, ஒன்றும் இல்லை. எப்போதும் நம்ம வீட்டில் மதிய நேரத்தில் டீ போட்டு குடிக்கிறது வழக்கம். அது ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அப்பா இன்னைக்கு போட போறாரு.
அந்த டீயை நான் போடுறேன் இன்னைக்கு.
இவ்வளோ சவால் சவுடாலாம் பேசுறாருல. இன்னைக்கு வந்து சிலிண்டர் அடுப்பில் வந்து அவரை வந்து விட்டு வேடிக்கை பார்க்க போகிறோம். எப்படி சமைக்கிறாரு, என்னென்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த பத்தாக்கி தெரியாதா? பார்த்துட்டு இரு.
பார்ப்போம். இது வேற ஸ்டார்ட் பண்ண தெரியல, ஏதோ என்ன பண்ணுன்னு.
தெரியல எனக்கு. பூரா ஒன்றுக்கிட்ட கற்றுக்கிட்டு தான் நான் வேலையை பூரா செய்கிறேன். தெரியல பாரு, தெரியுதா தெரியலன்னு. பால் இருக்குது, டீ இருக்குது, டீ போடுறதுக்கு உள்ள ஜாமான் எல்லாம் இருக்குது. மூணு இருக்குது, பால், டீ, தூள், சர்க்கரை.
மூணுமே தூள் சர்க்கரை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது
கேஸை ஆன் பண்ணுறேன்.
ஆன் பண்ண தெரியுமா? ஓய், ஆன் பண்ணிட்டாரு.
ஆன் பண்ணலாம் தெரியாது. கேஸு மாதம் மாதம் பதிவு பண்ணி கொடுக்குறது அதிகம், ஆன் பண்ண மாட்டேன்.
என்னப்பா உண்மையிலே தெரியுமாப்பா?
உண்மையிலே தெரியாதா?
அடுப்பை பற்ற வச்சுட்டாருங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுத்தது பாலை ஊற்ற போகிறேன். பால் இன்னைக்கு கொஞ்சம் அதிகம்தான்.
3 பேரில் நீனும் நானும் அம்மா. அம்மா தான் வெளியில் போயிருக்குன்னு சொல்லுப்பான்னா சொல்ல மாட்டேன்ட்டு.
வெளியில் தான் போயிருக்கு திண்ணையில்.
சரிப்பா, அடுத்து என்ன பண்ணணும் தெரியுங்களா? கொதி வர வரையும் வெயிட் பண்ணணும்.
சரி தெரியும் அப்படின்னா பேர் எடுத்து போட போகிறேன்.
ஏன்னா ஸ்பீடு குறைக்குது இல்லையா?
ஆமாம், குறைக்கிறது குறைக்கல, சிம்மில் வச்சாலே போதும் பால்.
சிம்மா அது?
அப்புறம் என்ன?
இதுதான் அதிகம். சிம்முன்னா ஃபுல்லாக குறைக்கிறது தான் சிம்மு.
இங்கே தான் ஜிம்.
ஆ
எல்லாம் கொஞ்ச நாள் மறந்தாச்சு.
தெரில, எனக்கும் அதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன்.
இதான் வர்றிய போறியா? ஆமாம், சமைக்கிறப்ப போகிறப்ப அடுப்பு எப்படி இருக்குன்னு பார்க்க முடியா?
பார்ப்போம் பார்ப்போம். அடுத்து தூளை போடணுமா?
இப்பயே போடக்கூடாது, கொஞ்சம் பால் காயட்டும்.
போடலாம்ப்பா.
கொஞ்சம் பால் சூடேறி தூளை போடணும். தூளை போட்டு நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு பிறகு தான் சர்க்கரை போடுவோம்.
ம்
அப்புறம் தான் எடுத்து வடிகட்டி.
எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு விடு.
உனக்கு சாங்கானா பாலை ஊற்றாமல் அடுத்தபடி போட்டு தரேன். வெறும் தூளை மட்டும் போட்டு தண்ணியை சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். பரட்டி அதுக்கு பேர். கரண்டி அளவுலாம் வச்சுருக்கோம், இப்போ காணும் இன்னைக்கு.
அப்படியே போடணும். நானா உனக்குலாம் கொல்லையில் வந்து போடுறப்பெல்லாம் எப்படி அப்படியே மோடியோட தான் சாய்ப்பேன்.
ஆ ஆ ஊர்லாம் வந்து
கண்ணுலேயே அளவாக பார்க்கணும்.
கண்ணா. நீ எதுனாலும் கண்ணால் தானே பார்ப்பேன், அளந்து பார்க்க மாட்டேன்.
போதும் போதும் போதும், அது கொதி வந்தாலே போதும்.
ஸ்ட்ராங்காக வேணும்னா,
ம்
ஸ்ட்ராங்காக வரலன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு மீடியமாக குடிக்கணும்னு சொல்லிக்குவோம்.
இப்போதைக்கு வந்து இதான் நம்ம வீட்டில் தற்காலிகமாக அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பு வந்து 5 தடவை நாங்கள் தூக்கி அங்கே இங்கேயும் மாற்றிட்டு இப்போ வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டோம்னாப்பா. முன்னாடி கிச்சனில் இருந்தது, மறுபடியும் இன்னொரு ரூமில் இருந்தது. இப்போ இங்கே ஏன் வச்சுருக்கோம்னா இங்கே பக்கத்துலேயே தொட்டி இருக்கா, டக்குன்னு அந்த பாத்திரம் கழுவுறது போகிறது அதெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் பண்ணிக்கலாமேன்னு தான் இங்கே வச்சுருக்கோம்னாப்பா.
இது நம்ம எவுத்த சௌகரியப்படுதோ அந்த இடத்த தூக்கி வச்சுக்க வேண்டியதான்.
என்ன ஏதோ ஊத்துனியாட்டுக்கு இப்போ?
எதை ஊற்றினா தண்ணி ஊற்றுறது இல்லையா, பால் மட்டும் போதுமா?
சரி சரி,
தண்ணி கொஞ்சம் ஊற்றினேன், வேண்டிய தண்ணி, அதை வந்துட்டு சொல்லாம விட்டேன்.
எது பண்ணாலும் என்கிட்ட சொல்லணும்.
சரி சரி, ஸ்ட்ராங்கானியா நீ தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்லி விட்டு உனக்கு தெரியாமல் ஊற்றி விட்டேன்.
ஓஹோ, புரியுது புரியுது.
ம்
நம்ம வந்துப்பா இப்போ ஃபாரின்லலாம் ரோபோட் ஒன்று வச்சுக்கிறாங்கப்பா.
ம் ஆ என்னதோ
ஃபாரின்லலாம் ரோபோட்டு, நம்ம எது சொன்னாலும் அது வேலை செய்யும், மிஷின் தான்.
அப்படி நம்ம செய்யாமல்
ஆ அதேமாரி ஒன்று எங்கேயாவது ஜப்பானில் போயிட்டாவது ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பா, அதுவே எல்லா வேலையும் செய்கிற மாதிரி.
இப்போ சோறாக்குறது, டீ வைக்கிறது, அனைத்து வேலையும் நம்ம சொல்கிற வேலையை பூரா செய்யுமா?
டீ வைக்கிறது, அந்த மாதிரி உள்ள ரோபோட்டாக பார்த்து வாங்கிட்டு வரணும்.
எவ்வளோ ஆகும்?
ஏதோ அதெல்லாம் ஒரு கோடிக்கணக்கில் வரும்.
கோடி கணக்கில் வரணும்னா ஏன் என்ன வேலையும் சொல்லாமல் இந்த முன்னாடி வாங்கி வந்துருப்பேன்ல. நான் கூட இன்னும் அதிகமாக போகுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். குச்சியை பற்றி அப்போல்லாம் வீட்டில் குச்சி இருக்காது. வேலிக்காட்டில் ஓடி ஒரு பிடி பிடிங்கிட்டு ஓடியாந்து போட்டு வேலை செஞ்சுட்டு அதை வச்சு பற்ற வச்சு அடுப்பு போட்டு மண் அடுப்பில் சோறாக்குச்சு. இப்போ சிலிண்டரு, கரண்ட் அடுப்பு, அதை வச்சுக்கிட்டு அது ரோ போடுவோம்.
ரோப் இல்லை, ரோபோட்.
ரோபன் அது குடிச்சிடாதா?
அது குடிக்காது, அது கரண்ட்டு தான்.
கிரண்டா?
ம்.
பரவாயில்ல. நீ உன் காலத்துலலாம் அப்படி தான் நீ பண்ணியவ.
ஆமாம், நான் தான் இப்போலாம் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீ தூள்லாம் வாங்கிட்டு வர்றது.
ஆமாம், டீசெண்டாக. ஏன்னா இது ஒரு டீ தூள் ஒன்று வாங்கணும்னாக்க ஆட்டோ பிடிச்சில ஏற்றணும். காய்கெல்லாம் வாங்கினா கால் சட்டு பையில வச்சுட்டு வர போகிறதுக்கு.
இல்லை, காசு போட்டு வாங்குறதுன்னு சொல்கிறேன்.
ஆ, காசு போட்டு. ஆமாம் ஆமாம், டீ தூள் காசு போட்டு வாங்கி விடுவோம். என்ன அது எப்பயோ வருஷத்தில் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வருவோம்.
சர்க்கரை. சர்க்கரையும் நான் தான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போலாம் வந்து வீட்டில் காய்கறி, இந்த கரண்ட் பில் கட்டுறது, சிலிண்டரு எல்லாத்துக்குமே இப்போ நான் தான் வந்து காசு போட்டுட்ருக்கேன்.
ரொம்ப நிறையா பேசாத, கொதிக்கிறத மூஞ்சில் ஊற்றி விடுவான். நீ நான் கட்டிக்கிட்டு இருக்க? கரண்ட் பில்லு போன மாதம் கட்டாமல் விட்டுட்டு நான் வந்து அவதாரம் போட்டு 300 ரூபா சேர்த்து வாங்கிட்டு போகிறேன்.
1150 ரூபா எக்ஸ்ட்ரா.
350.
350. அதான் வந்து என்ன சொன்னாருன்னா, யோ வீடியோலாம் போறீங்க, என்ன சொன்னாருப்பா?
ஆ, வீடியோ போடுற யாவத்திலே இருந்துக்கு தலைவரா கரண்ட் பில்லு கட்டுற யாவங்க இல்லையா தெரிஞ்சால்தான். சர்க்கரையும் ஒன்றா போட்டுருவேன்.
சர்க்கரை ஒன்றா போட போறியா?
அதெல்லாம் ஒன்றாவே போடலாம்டா.
நானும் அப்படிதான் போடுவேன்.
வடிகட்டுறது இறக்கி வச்சுட்டு கூட வடிகட்டுறது. அந்த மாதிரி அங்கே இருக்கு பாரு, வச்சிருக்கேன். ஏன் விளக்கி வச்சிருக்காரு.
வெள்ளை வேணுமா ஊதா வேணுமா?
உனக்கு எந்த கலர் பிடிக்கும் எடுத்துவா.
ஊதாவே எடுத்துட்டோம்.
ஒன்று. உனக்கு எப்படி சர்க்கரை தூக்கலாம் கம்மியாக மீடியமாக சர்க்கரை?
சர்க்கரை அதிகமாக தான் போடணும், அப்பதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
வேண்டாம், நீ தனியாக போட்டு. எங்களுக்கெல்லாம் ஒரு கம்மியாக தான் இருக்கணும். மீடியமாக போட்டுக்க, உனக்கு வேணாம் போட்டுக்க.
சரி.
அம்மாலாம் சர்க்கரை ரொம்ப கம்மியாக குடிக்கும். அது சர்க்கரை போடாமல் ஒரு ஆள் எடுத்து வச்சுன்னா அது விட்டாச்சு.
ஆஹா, பெரியவனுக்கு சர்க்கரைலாம் சரி, தனியாக போட்டு கொடுத்தா
சர்க்கரை போடாமல் குடிப்பான். அது வேணாம், அப்புறம் போட்டுக்கும்.
டீ ஓரளவு நல்லா வந்துடுதா?
கொதிச்சு நல்லா சுண்டுனாதான் டீ குடித்தா கொஞ்சம் அந்த டீனோட மனம் வாசம் வரும். நீ அடுப்பில் வச்சவொடனே சூடு ஏறி வச்சுன்னு கொலைகளாம் எடுத்தாலும் அதை சொல்ல மாட்டாமல் குடிப்பேன். பச்சை வாடை அடிக்கும். போய் நோண்டிக்கிட்டே இருப்பேன். நான் ஃபோன் அடிச்சிருப்பேன், அப்படி டக்குன்னு ஊற்றி எடுத்து ஆறு கிளாஸில் வரும்போது நான் உடனே வந்துடும்.
அப்பா டீ வாப்பா உடனே வந்துடும் பத்தியா?
இந்த அம்மா வந்துடும். என்ன பாலுங்க இவ்வளோ நேரமாக வச்சிருக்க போகிறேன் நீலாம்.
ஏம்மா என்ன தூங்குற? சரி வா டீ குடிக்க. போட்டாச்சு வா. அப்பா வர சொல்லு. வா, கூப்பிடலாம் மாட்டேன், சவுண்டு வைப்போம் வரணும்.
அதை மறந்துட்டேன், நீ கொஞ்சம் போட்டு விடு.
மறந்தாச்சு, சர்க்கரை எல்லாத்துக்கும் போட்டாச்சு, அவனுக்கு எடுத்து வைக்கல.
சக்கரை எல்லாம் போட்டேன். ஓ காஞ்சிச்சு.
இல்லாட்டு
என்னதா காட்டு எனக்கு என்ன புதுசாக பழக்கிறியா? நான் போட்டு தானே, நான் குடிச்சு பார்த்து நல்லா இருக்கா இல்லையாங்கிறத வச்சுக்க.
குடிச்சு பார்த்துட்டு தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும். குடிக்காதே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அதான் என்னைக்கு சிலிண்டர் ஆஃப் பண்ணாலும் இங்கே மட்டும் பாட்டி பாருங்க நீங்கள்.
அதான்ப்பா, அதை மட்டும் நிப்பாட்டவே மாட்டுதுப்பா.
இங்க நிறுத்த இங்க நிறுத்துறது என்ன நீ பார்த்த?
நான் வரப்போ போகிறதான்.
அம்மா என்னைக்கு நிறுத்திருக்கீங்க? இன்னைக்கு தான் அதிசயமா இருக்கு.
நான் எத்தனை நாள் பார்த்துருக்கேன். நான்
நீ தான் சாரி பார்த்துருக்காரு.
அவ்வளோதானப்பா?
அதான் டீ கொதிச்சு வச்சு வடிகட்ட போகிறேன்.
நல்லா கொதிச்சா
ஆ நல்லா கொதிக்கல, குடி அப்புறம் கொதிக்கும்.
வயிற்றுல போயிட்டு
நல்லா கொதிச்சு வச்சான்.
டீ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா
3 கிளாஸ்.
ஒரு அளவு தான்.
3 கிளாஸில் டீ ரெடி.
அளந்து பார்க்காம தான் போட்டேன், கரெக்டாக வந்துச்சு பாரு.
அவரு கொஞ்சம் இருக்க.
அது எக்ஸ்ட்ரா போட்டாளுக்கு.
சரி சரி.
சின்ன பிள்ளையில அப்போ டீ போட்டு ஆற்றிட்டு இருப்போம்ல, பாப்பா அண்ணன் நீங்கள் 3 பேருமே வந்துட்டு எனக்கு முன்னாடி கொடு, எனக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க. நான் அப்படியே எடுத்து வைப்பேன். ஏய் சத்தம் போட உட்காருங்க, இந்தா உனக்கு ஃபஸ்ட்டு, இந்தா உனக்கு முன்னாடி. பாப்பாள்கிட்ட போய் இந்தா பாப்பா உனக்கு தான் முத முத
எல்லாத்தையும் ஏமாத்த வச்சிருக்கு.
எல்லாமே நம்பிக்கிட்டு எடுத்து குடிக்காது. பிஸ்கெட்டு இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம், டச்சு மத்தியான நேரத்தில் வாங்கி
பிஸ்கட் இருக்குப்பா, நைட்டில் குடிப்போம் பிஸ்கட்லாம், இல்லாட்டி காலைல.
எடுத்தா சொல்ல. ஓ
மதிய நேரத்துலலாம் டீ மட்டும்தான்.
கடைக்காரெல்லாம் போய் பாரு, மத்திய நேரத்தில் வடை சாப்பிட்டு டீ குடிக்கிறாங்க.
அப்பாவோட டீயே வந்து
நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு. நான் போடுறதுக்கும் நீ போடுறதுக்கும் அம்மா போடுறதுக்கும்
தனி சுவை
சர்க்கரை கொஞ்சம் இல்லைதாம்மா,
ஆனால் கம்மியாக தான் போடுவான்.
போதும். இதான்
உனக்கு வேணா போட்டுக்கனால.
போதும் போதும்.
கரெக்டா இருக்குதான்,
அம்மா போடுற டீ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. நல்லா தான் போட்டுருக்குதா?
இது நல்லா தான் இருக்கும். ம்,
எப்போதும் மத்தியானம் டீ வேற ஆள் போட்டு கொடுக்கும். இன்னைக்கு நானே போட்டு நானே குடிக்கிறேன்.
நாங்களும் தான்.
நீங்களும் நான் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் குடிக்கிறீங்க.
ஆமாம்,
நல்லா இருந்தா பார்த்து.
நல்லா இருக்கு அதெல்லாம்.
இந்தா கிளாஸ்லாம் குடிச்சாச்சு.
டீ எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இன்னும் வேற என்னப்பா இருக்கும்?
எங்க
வீடியோ அடுத்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு நிறுத்திக்கிட்டேன்.
இன்னைக்கு அவ்வளோதான். நான் மாட்டுக்கு தீனி எடுக்க போகணும்.
நானும் வரேன்.
நீ தான் வந்து நேற்றுக்கு வான்ட்டு போனால் வரல. நான் ரெண்டு இது ரெண்டு கட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படி கட்டியிருந்தேன்.
ம், வண்டி மேலேயே வச்சா?
வண்டியில் கொஞ்ச நேரம் வச்சு தூக்கம் மிஞ்சி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் முடியாத மேலே வச்சு அப்படி தூக்கிட்டு வந்தேன்.
சரி, நானும் வரேன்ப்பா. சரி மக்களே, டீ போட்டு மதியம் நேரம் குடிச்சாச்சு. அப்பா வந்து வேலைக்கு கிளம்புற பிள்ளை இருக்க, நானும் அப்படியே கூட போக போகிறேன். வரேன்.
சரி வா பண்ண போகணும்.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து பிள்ளை
நான் வாரேன்னா நான் தூக்கிட்டு வரணும்.
அதான் தூக்கம் பிள்ளை இருக்க நாங்கள் போக போகிறோமே.
ஆ
டீ குடிச்சாச்சு. என்னப்பா சாப்பிட்டது சாப்பிட்டதானே மதியம் சாப்பாடு?
ம் இல்லை இருக்க போக போகிறோமே. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டே இல்லையா?
நான் சாப்பிட்டு வரேன். வருவேன் வரேன். அதான் மக்களே, பிள்ளை இருக்கு.
நான் போய் அறுத்துட்டு இருக்கேன், நீ வரையா?
ம், ஓகே மக்களே, பிள்ளை இருக்க போக போகிறோம்.
போ.
பாய் சொல்லுமா நீனா? டாட்டா தான். நீ சொல்லு பாப்பா.
பாய்.
பாய் மக்களே.